குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
உலகில் மிக கடுமையான சட்டத்திட்டங்களை உடைய நாடு Saudi Arabia. குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படுவது அங்கு சாதாரணம். பொதுவாக போதைப் பொருள் கடத்தல், கற்பழிப்பு, கொலைக்கு மரண தண்டனை விதிக்கப்படும். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஷியா பிரிவு இஸ்லாமியத்தை பரப்பியவர்களுக்கும் அரசுக்கு எதிராக போராடியவர்களுக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் இதுவரை நூற்றி ஓரு வெளிநாட்டவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஆண்டுகளை ஒப்பிடுகையில் இது மூன்று மடங்கு அதிகம். மனித உரிமை அமைப்புகள் இதனை விமர்சித்து வருகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் சீனா, ஈரானுக்கு அடுத்தபடியாக அதிக எண்ணிக்கையிலான மரண தண்டனையை நிறைவேற்றிய நாடாக சவுதி அறியப்படுகிறது. ஒரு ஆண்டுக்கு சராசரியாக முப்பத்து நான்கு வெளிநாட்டவர்கள் சவுதி அரேபியாவில் மரண தண்டனையை எதிர்கொள்கின்றனர். மரண தண்டனை விதிப்பதற்கு உலக நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் கடந்த சனியன்று ஏமனைச் சேர்ந்த ஒருவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் ஷரியாவின் அடிப்படையில் குற்றவியல் நீதி அமைப்பு உள்ளது. வாளால் தலை துண்டிக்கப்பட்டு மரண தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. தலை துண்டிக்கப்படுவது பொதுவாக காலை ஒன்பது மணியளவில் நடைபெறும். குற்றவாளி கோர்ட் அருகில் உள்ள முற்றத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு மரண தண்டனை நிறைவேற்றுபவரின் முன் மண்டியிடச் செய்யப்படுவார். போலீஸ் அதிகாரி அந்த நபர் செய்த குற்றங்களை மக்கள் முன் அறிவிப்பார். பின்னர் தலை வெட்டப்படும். மரண தண்டனை நிறைவேற்றும் வாள் சுல்தான் என அழைக்கப்படுகிறது. தலை வெட்டப்பட்ட பின்னர் டாக்டர் குற்றவாளி உடலை பரிசோதித்து இறந்துவிட்டதை உறுதி செய்வார். தொடர்ந்து மீண்டும் ஒருமுறை குற்றவாளி செய்த குற்றங்களை போலீஸ் அதிகாரி அறிவிப்பார். அதோடு எல்லாம் முடிந்துவிடும். சவுதியில் மரண தண்டனை நிறைவேற்றுபவர் ஒரே நாளில் பத்து பேரின் தலையை துண்டித்ததும் நடந்துள்ளதாம்.